உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று ஆரோரூட்டின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். சில தாவரங்கள் மூலிகையாக மட்டுமே பயனளிக்கின்றன. வேறு சில தாவரங்கள் மூலிகையாகவும் உணவாகவும் கூட பயனளிக்கின்றன. அவற்றில் ஒன்று ஆரோரூட். ஆரோரூட்டின் தாவரவியல் பெயர் மராண்டா அருண்டினாசியா. குடும்பம் மராண்டாசியா. உஷ்ண பிரதேச தாவரமான ஆரோரூட் கிழங்கு மாவுச்சத்து செறிந்தது. இந்த மாவுச்சத்து ஸ்டார்ச் ரூபத்தில்தான் கார்போஹைட்ரேட்டாக தாவரங்களில் சேமித்து வைக்கப்படுகிறது. ஸ்டார்ச் உடலுக்கு சக்தி தரும் உணவு. ஆரோரூட்டில் உயர்ந்த தரமான எளிதில் ஜீரணமாகும் ஸ்டார்ச் எனும் மாவுப் பொருள் உள்ளது. எனவே பலமிழந்த நோயாளிகளுக்கு நல்ல ஆகாரமாகிறது. உலகின் மொத்த ஆரோரூட் தேவையை கிட்டத்தட்ட நிறைவு செய்வது மேற்கிந்திய தீவுகளும் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணமும் தான். இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், பீகார், ஒரிசா, கேரளா, வங்காளம், அசாம் முதலிய மாநிலங்களில் ஓரளவு ஆரோரூட் பயிரிடப்படுகிறது. கிழங்குகளால் ஆரோரூட் பயிரிடப்படுகிறது. நட்ட பத்திலிருந்து பதினோரு மாதங்களில் அறுவடை செய்யப்படுகிறது. ஆரோரூட் இலைகள் வாடி வதங்கி தொங்கும் பொழுது தண்டு கிழங்குகள் முதிர்ச்சி அடைந்ததை தெரிந்து கொள்ளலாம். பூமியிலிருந்து கிழங்குகளை தோண்டி எடுத்து சேகரிக்கப்படுகின்றன. கிழங்குகளின் மேல்பாகம் வெட்டிவிடப்படுகிறது. ஏனென்றால் மேல் பாகத்தில் ஸ்டார்ச் குறைவாக இருக்கும். பிறகு கிழங்குகள் தோலுரிக்கப்பட்டு கழுவப்பட்டு கூழாக்கப்படுகின்றன. கூழுடன் நீர் சேர்த்து துணிகள் அல்லது சின்ன சல்லடைகளில் செலுத்தப்பட்டு வடிகட்டி தெளிய வைக்கப்படுகிறது. அடியில் சேரும் பொடி பல தடவை கழுவப்படுகிறது. இவ்வாறு பிரித்தெடுத்த பொடியை வெயிலில் உலர்த்தி விற்பனைக்காக பேக் செய்யப்படுகின்றன. பயன்கள்: குழந்தைகள், பலவீனமான நோயாளிகள், நோய் குணமானவுடன் ஓய்வு எடுத்துக் கொள்பவர்கள் ஆகியவற்றுக்கு ஏற்ற உணவு. பிஸ்கெட், கேக் போன்றவற்றில் சேர்க்கப்படுகிறது. முக பவுடர்களில் சேர்க்கப்படுகிறது. சில ஒட்டும் பசை, பிசின் தயாரிப்பில் உதவுகிறது.
மருத்துவ பயன்கள். பேதியை நிறுத்துவதில் பழைய காலத்திலிருந்தே ஆரோரூட் கஞ்சி அருமருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. பேதி, இரத்த பேதி, சுவாச நோய்கள் ஆகியவற்றுக்கு நல்ல மருந்து. அமீபாவினால் ஏற்படும் பேதிக்காக கொடுக்கப்படும் ஆயுர்வேத மருந்துகளில் ஆரோரூட் சேர்க்கப்படுகிறது. பால் புளியுடன் சேர்த்த ஆரோரூட் பொடி மஞ்சள் காமாலை மருந்தாக மத்திய பிரதேச ஆதிவாசிகளில் பயன்படுத்துகின்றனர். சரும நோய்களுக்கும் ஆரோரூட் மருந்தாக பயனாகிறது. ஆயுர்வேத மருந்துகளான செவன்பிராஸ், அஸ்வகந்தா லேகியம் ஆகியவற்றிலும் ஆரோரூட் சேர்க்கப்படுகிறது. இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.